Praise the Lord. ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் ஒவ்வொருவரையும் நான் வாழ்த்துகிறேன். இந்த உன்னத பலன் நிகழ்ச்சியின் மூலமாய் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் உங்களோடு இடைபடுவாராக. இந்த நாளிற்குரிய கர்த்தருடைய வார்த்தையை நாம் கவனிக்க போகிறோம். ஒன்னு சாமுவேல் முப்பதாவது அதிகாரம் ஆறாவது வசனத்தை நான் வாசிக்கிறேன். நீங்கள் எல்லாரும் கவனிக்கும்படி அன்போடு கூட நான் கேட்டுக்கொள்கிறேன். தாவீது மிகவும் நெருக்கப்பட்டான். சகல ஜனங்களுக்குள் குமாரரும் குமாரத்தின் நிமித்தம் மன கிளேசத்தினால் அவனை கல்லெறிய வேண்டும் என்று சொல்லிக் கொண்டார்கள். தாவீது தன் தேவனாகிய கர்த்தருக்குள் தன்னை திடப்படுத்தி கொண்டான். என் அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளே, தாவீதுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு நெருக்கம் இப்பொழுது வந்திருக்கிறது. தாவீதுடைய வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய ஒரு போராட்டம் நிறைந்த ஒரு சூழ்நிலை. இந்த சூழ்நிலை என்ன என்று சொல்லி நீங்கள் பார்க்கும்போது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா, அதே அந்த முப்பதாவது அதிகாரத்துல ஒன்னாவது வசனத்தை நான் வாசிக்கிறேன். தாவீதும் அவன் மனுஷரும் மூன்றாம் நாளிலே சிக்லாக்கு சிக்லாக்குக்கு வந்து சேருகிறதற்குள்ளே அமலேக்கியர் தென்புற சீமையின் மேல் சிக்லாக்கின் மேலும் விழுந்து சிக்லாக்கவை கொள்ளையடித்து அதை அக்கினியினால் சுட்டெரித்து அதிலிருந்த ஸ்திரீகளையும் சிறியவர்களையும் பெரியவர்களையும் சிறைப்பிடித்து ஒரு ஒவ்வொருவரையும் கொன்று போடாமல் அவர்களை பிடித்து கொண்டு தங்கள் வழியே போய்விட்டார்கள். இப்பொழுது தாவீதோடு கூட இருந்த மக்களை எல்லாரையும், அவர்களுடைய மனைவி பிள்ளைகளை எல்லாரையும், பெரியோர்களையும் சிறியோர்களையும் சிறைப்பிடித்து கொண்டு போனார்கள். சிறைப்பிடித்து கொண்டு போன இந்த ஒரு நெருக்கடியான ஒரு சூழ்நிலையில இது தாவீதுனாலதான் நேரிட்டது என்று சொல்லி தாவீதுக்கு விரோதமாய் ஜனங்கள் எழும்ப ஆரம்பித்தார்கள். சில நேரங்களிலே நம்மோடு கூட இருப்பவர்களே சில சூழ்நிலைகள், சந்தர்ப்ப சூழ்நிலைகள் நமக்கு எதிராக வரும் பொழுது அவர்களே நம்மோடு கூட இருக்கிறவர்களே நமக்கு விரோதமாய் எழும்பி நிற்பார்கள். நம்முடைய குடும்பத்தின் மக்களே கூட சில நேரங்களில் நமக்கு விரோதமாய் பேச ஆரம்பிப்பார்கள். அப்பொழுது நம்முடைய மனம் மிகப்பெரிய ஒரு வேதனை அடைந்து என்ன செய்வதென்று சொல்லி திகையாத திகைத்து நின்று கொண்டிருக்கிற நேரங்களிலே என் அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளே, நமக்கு ஒரே ஒரு வழிதான் இருக்கிறது. தாவீதை பார்த்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, இந்த உலகம் நம்மை நெருக்கும், இந்த உலகம் நம்மை வெறுத்து தள்ளும். நன்மைகள் வரும்பொழுது நம்மோடு கூட சேர்ந்து சந்தோஷப்படக்கூடியவர்கள் இருப்பார்கள். ஒரு கஷ்டம், ஒரு துன்பம் என்று வரும் பொழுது நமக்கு விரோதமாய் பேசக்கூடிய ஜனங்கள் தான் எழும்புவார்கள். அப்படிப்பட்ட நேரத்துல தாவீது தன் தேவனாகிய கர்த்தருக்குள் தன்னை திடப்படுத்தி கொண்டான். ஆமென். அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளே, தேவனிடத்துல போய் தாவீது விசாரிக்கிறான், இப்படி ஒரு நிகழ்ச்சி நடந்து விட்டது ஆண்டவரே, நான் என்ன செய்யட்டும் என்று சொல்லி கேட்கும் பொழுது, நான் யுத்தத்திற்கு போகட்டுமா, அந்த ஜனங்களை திருப்பிக் கொள்ளுவேனா திருப்பிக் கொள்ள மாட்டேனா என்று கர்த்தரிடத்துல போய் விசாரித்தான். விசாரித்த பொழுது, நீ போ, ஒன்றும் குறைவில்லாமல் நீ எல்லாவற்றையும் திருப்பிக் கொள்வாய் என்று சொல்லி கர்த்தர் தாவீதோடு கூட பேசினார். உங்களோடு கூட நான் பேசி இந்த காலை வேளையில இந்த நேரத்துல இந்த வார்த்தைகளை நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். உங்களோடு கூட கர்த்தர் பேசுகிறார். நீங்க தைரியமா புறப்பட்டு போங்க. நெருக்கப்படுகிற இந்த நேரத்துல சோர்ந்து போய் மூலையில உட்காராதீங்க. உங்கள் தேவனாகிய கர்த்தர் அவர் உண்மை உள்ளவர், உங்களை ஆசீர்வதிக்கிறவர். நீங்க இழந்த எல்லாவற்றையும் திரும்பிக் கொள்வதற்கு கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வார். தைரியமா போங்க. துணை நிற்கிற கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். எந்த அவமானத்தை பற்றியும் நிந்தைகளை பற்றியும் நீங்க கவலைப்படாதீங்க. எத்தனை மனிதர்கள் எழும்பினாலும் சரி, உன்னோடு கூட இருக்கிறேன் என்று வாக்கு பண்ணின கர்த்தர் உன்னோடு கூட இருக்கிறார். கர்த்தருக்குள் உங்களை தைரியப்படுத்திக் கொள்ளுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதித்து ஒவ்வொரு நாளும் நீங்கள் இழந்த, நெருக்கப்பட்ட, பறிகொடுத்த எல்லாவற்றையும் திருப்பிக் கொள்ளும்படி பரலோகத்தின் தேவன் உங்களுக்கு உதவி செய்வாராக. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you.